ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளில் கிறிஸ்தவ விழிப்புணர்வு என்ற அடிப்படையின் கீழ் கிறிஸ்தவம் எதை போதிக்கிறது என்கிற இந்த தலைப்பின் கீழ் ஒரு துவக்கமாக முகவுரையாக அடிமை சில வார்த்தைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன். கிறிஸ்தவம் என்பது அநேகர் பலர் பலவிதமாய் பார்ப்பதுண்டு, பேசுவதுண்டு, சம்பாஷிப்பதுண்டு, பின்பற்றுவதுண்டு. ஆனால் கிறிஸ்தவம் என்பது ஒரு ரிலீஜன் அல்ல. கிறிஸ்தவம் என்பது மதம் அல்ல, அது ஒரு மார்க்கம். மார்க்கம்னா என்ன? சரியாய் போகக்கூடிய ஒரு வழி. ஒரு இடத்துக்கு போய் கொண்டு இருக்கிறோம், வழி தெரியல, தடுமாறி தடுமாறி போகிறது. இந்த நிலையில் சிலர் சொல்றாங்க, கேட்கிறோம், இது எங்கே போகிறது இந்த வழி, எங்களுக்கு தெரியல அப்படின்னு சிலர் இடத்துல தெரியாதவர்கள் தெரிந்தவர்களிடத்தில் கேட்கும்போது அவர்கள் சொல்லிக் கொடுப்பார்கள், இந்த வழி இதை நோக்கி போகிறது, இதை இந்த இடத்துக்கு போனால் நீங்க இந்த இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவர்கள் சொன்ன பிறகு தெளிவுடன் போக முடியும். அப்படிதான் மார்க்கம் என்பது தடுமாறாமல் தெளிவோடு போகக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. வேதாகமம் இதுல பார்க்கும்போது ஏராளமான காரியங்களை நாம் அறிய முடியும். அது பல விதங்களில் வசனத்தின் அடிப்படையில் அநேகர் அறிந்து கொள்வதற்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த வேதம் பரிசுத்த வேதம் என்று அழைக்கப்படுகிறது. பரிசுத்த வேதம். பரிசுத்த வேதம் என்றால் இதுல வெறும் சரித்திரத்தை மட்டும் சொல்வதல்ல, ஏராளமான தெய்வீக காரியங்கள், அநேக ரகசியங்கள், அநேக மறைப்பொருள்கள் எல்லாம் இதிலிருந்து வெளிப்படுவதை பார்க்க முடியும். அதில் குறிப்பாக எத்தனையோ நல்வழியை காண்பிக்கிற அநேகர் இருக்கும்போது இந்த வேதமும் நல்ல வழியை கற்றுக் கொடுக்கிறது. நான் சொன்ன இது மதம் சார்ந்ததல்ல, நல் வழியை கற்றுக் கொடுக்கிற ஒன்று. எத்தனையோ பேர் இந்த வார்த்தைகளை அறியாமல் வாழ்ந்து கொண்டிருப்பதுண்டு. நாங்களும் கூட எத்தனையோ பேர் சொன்னபோது இது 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 ஒரு மதத்துல சேர்க்கிறாங்க, கிறிஸ்தவம் என்பது ஒரு மதம், அவங்க ஆள் சேர்க்கிறாங்க, இப்படிதான் ஆரம்ப நாட்களை யோசித்துக்கிட்டு இருந்தோம். தர்க்கம் பண்ணி இருக்கிறோம், வாக்குவாதம் பண்ணி இருக்கிறோம். ஆனால் நாள் வந்தபோது தெரிகிறது இது நல்ல வழி என்பதை. யோவான் 14:6 இதுல என் ஆண்டவர் இயேசு பொதுவா எல்லாருக்குமே இயேசு கிறிஸ்து ஒரு மதத்தை ஸ்தாபிக்க வந்தவர் அல்ல, மதத்துக்கு தலைவரும் கிடையாது அவர். மற்றவர்கள் ஏன் வேதாகமத்துல யூதர்களுக்கு மத குருக்கள் இருந்திருக்காங்க அந்த நாட்களில். ஆனால் இன்றைக்கு கிறிஸ்தவம் யூதர்கள் பின்பற்றின அந்த மதம் வேறு, ஆனால் இன்றைக்கு கிறிஸ்துவை பின்பற்றுகிற மதம் அல்ல. இது நல் வழியை காண்பிக்கக்கூடியது. அப்ப இப்படிப்பட்ட வார்த்தைகளை அறிந்த போது நாம் இதுவரைக்கும் அறியாமல் போய் கொண்டிருந்த அந்த காரியத்தை விட்டு ஒரு நல்ல வழியை கற்றுக் கொடுப்பதை புரிய முடிகிறது. அதை தான் நான் கூட 41 வருஷமாக இதில் உள்ளதான கிறிஸ்தவ மதம் அல்ல, இது விரோதத்தை உண்டு பண்ணுவதல்ல, இது கலகத்தை சுட்டி காட்டுவது அல்ல, இது பிரச்சனைக்கு காரணமானது அல்ல, குழப்பமடைந்து தடுமாறுவதற்குரியது அல்ல. ஜனங்கள் ஏதோ கண்ணை கட்டி விட்டது போல ஏதோ சொல்றாங்க, அதை அவங்களை கேட்டு அப்படியே வாழ வேண்டும் என்று போகிற அனுபவம் இது அல்ல என்பதை நாள் வரும்போது அறிந்தபடியினாலோ, ஆண்டவராகிய தேவன் கற்றுக் கொடுத்ததினாலோ, உள்ளத்தில் புரிந்து கொண்டதினாலோ இது ஒரு நல்ல வழியை நாம் பின்பற்றக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. பிறருக்கும் சொல்ல வழி. முதல் காரியம் என்ன? தவறான வழிக்கு போகாதீங்க, சரியான வழிக்கு வாருங்கள் என்பதை மற்றவர்கள் சொல்வதோடு கூட இந்த பரிசுத்த வேதம் துல்லியமாக தெளிவாக சுட்டி காட்டுகிறதை பார்க்கிறோம். நல்ல வழி எது என்று பார்த்து அதிலேயே நடவுங்கள், அப்பொழுது உங்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று வேதத்தில் படிக்கிறோம். நானே வழி, சத்தியம், ஜீவன் என்று சொன்னவர் அவர்தான் மூலாதாரம். அவர்தான் இந்த மார்க்கத்திற்கு முன்மாதிரியாக. எத்தனையோ பேர் வந்தார்கள், தோன்றினார்கள், மறைந்தார்கள். ஆனால் இதை உறுதிப்படுத்தும்படி இதற்காக முன்குறிக்கப்பட்டவர் ஆண்டவராகிய இயேசு. அவர்தான் சொன்னார், நானே வழி, சத்தியம், ஜீவன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் அல்லது பரலோகத்திற்கு வரமாட்டான் என்று. இரண்டாவது, கிறிஸ்தவம் எதை போதிக்கிறது? உலகத்தில் வம்பான வார்த்தைகள், விரோதமான செயல்பாடுகள், இப்படி அநேக காரியங்கள் நடக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் தெளிவான அன்பு என்றால் என்ன, அன்பு, அன்பின் தன்மை என்ன, இந்த அன்பை குறித்து என் ஆண்டவர் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அப்ப கிறிஸ்தவம் போதிக்கிறது தெளிவாக அன்போடு, கடவுள் அன்பாய் இருக்கிறார், நீங்கள் அன்புள்ளவர்களாய் இருந்தால் யாரையும் பகைக்காமல், விரோதிக்காமல், எதிர்க்காமல், புறக்கணிக்காமல் இணைந்து செயல்பட முடியும் என்பதற்கான தத்துவத்தை அவர் சொல்லிக் கொடுக்கிறதை வேதத்தில் அதிகமாய் நாம் பார்க்க முடியும். அன்பை குறித்த போதனை 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்தில் தெளிவாக அதிகமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை பல நாட்களில் கேட்டிருப்பீர்கள் கூட நீங்கள். கிறிஸ்தவம் போதிக்கிறது யோவான் 3:16 படி அங்கே என்ன, நாம் அன்பாய் இருக்க வேண்டும், நாம் கெட்டு போக கூடாது என்பதற்காக அன்பின் வழியை காண்பிக்க இந்த வேதம் வலியுறுத்துகிறது. அன்பு, வம்பு கூடாது என்று. மூன்றாவது, இந்த பரிசுத்த வேதம் கிறிஸ்தவம் எதை போதிக்கிறது அப்படி என்று சொன்னால் சமத்துவத்தை போதிக்கிறது. ஜாதி வித்தியாசம் இல்லாமல், இன வித்தியாசம் இல்லாமல், எந்த வேறுபாடு இருக்கக்கூடாது. அப்ப இருக்கிறதா கிறிஸ்தவத்தில்? உலகத்தில் இருக்கிறது, எங்களில் இருக்கிறது, சொல்லவே வேண்டாம் அளவுக்கு மேல இருக்கிறது என்று சொல்லலாம். கிறிஸ்தவத்தில் அப்படி நீங்க சொல்றபடி இருக்கிறதா பிரதர்? கிறிஸ்தவத்துல கூட இருக்கு. ஏன்? இந்த கிறிஸ்தவத்தின் தெளிவை அறியாததினாலே, கிறிஸ்தவம் போதிக்கிற, வேதம் போதிக்கிற இந்த உண்மை தன்மையை, உண்மை தத்துவத்தை அறியாததினாலே அநேகர் சமத்துவமற்ற நிலையில் ஏற்ற தாழ்வுகள், உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்றெல்லாம் பார்க்கிற நிலைமை காணப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலைமை இருக்கும்போதுதான் ஆண்டவர் ஒரு முறை நீங்க எல்லாம் ஒண்ணு அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்க 18ஆம் அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா கிறிஸ்தவம் போதிக்கிற வழிமுறை, ஒரு சின்ன பிள்ளைய முன்ன நிறுத்தி சில போதனையை கற்றுக் கொடுக்கிறார். உங்களுக்குள்ள ஏற்ற தாழ்வு இருக்கக்கூடாது, பெருமை இருக்கக்கூடாது, யாரையும் தாழ்வாக பார்க்காதே, பேசாதே, பழகாதே, செயல்படாதே என்கிற காரியங்களுக்கு உதாரணமாக அவர் கற்றுக் கொடுத்த விசேஷித்த காரியங்களை அவர் போதனையின் மூலம் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இதை போல ஏராளமான காரியங்கள் பிரியமானவர்களே. அப்ப கிறிஸ்தவம் போதிக்கிறது என்ன? வாயிலே சொல்வது நாம் எல்லாம் ஒன்று, ஏற்ற தாழ்வு இல்லை என்று சொல்வது மட்டுமல்ல, செயல் வடிவியில் காட்ட வேண்டும். வேதம் கிறிஸ்தவம் போதிக்கிறது சமத்துவம், உங்களுக்குள் வித்தியாசம் இருக்கக்கூடாது. இது சபைகளில் ஆட்களை சேர்ப்பதல்ல, இது மற்ற காரியங்களுக்காக ஜனங்களை கூட்டுவதல்ல. நான்காவது, இந்த வேதம் கிறிஸ்தவம் எதை போதிக்கிறது அப்படின்னு சொன்னால், ஒருவரும் யாருக்கும் கெடுதி செய்யாதீங்க, அதற்கு பதில் சமாதானமாய் வாழுங்கள். சமாதானத்தை கற்றுக் கொடுக்கிறது இந்த கிறிஸ்தவம். சமாதானம், தேசத்தில் சமாதானம், உலகத்தில் சமாதானம், மாநிலங்களில் மாவட்டங்களில் சமாதானம், தனிப்பட்ட வாழ்க்கையில் சமாதானம், குடும்பத்தில் சமாதானம். இப்படி சமாதானத்தை குறித்ததான காரியம் கற்றுக் கொடுக்கிறதை பார்க்க முடியும். ஐந்தாவது ஒரு காரியத்தை சொல்வேனானால், அழிகின்ற உலகம், அழியாத வாழ்வு. அப்ப இதெல்லாம் இந்த கிறிஸ்தவ போதனையின் உச்சகட்டம் என்ன தெரியுமா? ஒரு மனிதனும் கெட்டு போக கூடாது என்பதுதான். இல்லாவிட்டால் இப்படிப்பட்ட போதனையை உங்களுக்கு விழிப்புணர்வு வரும்படி நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்படிப்பட்ட வார்த்தைகளை உங்களுக்கு நாங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வேதத்தை மையமாய் வைத்து கிறிஸ்தவ வழிமுறையில் செல்கிறவர்கள் ஊழியர்களாய் போதகர்களாய் இருக்கிறதினாலே ஏதாகிலும் ஒரு விதத்தில் ஜனங்கள் தடுமாறி போகாமல் அவர்கள் ஒரு எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம் என்கிற காரியத்தில் தெளிவு பெற்று அழிந்து போகிற நிலையிலே போய் செல்லாதபடிக்கு அழியாத ஒரு வாழ்க்கை உண்டு, அந்த இடத்திற்கு நீங்கள் வர வேண்டும். இதைதான் ஆண்டவர் இயேசு இந்த உலகத்தில் ஊழியத்தை செய்ய தொடங்கின போது மத்தேயு 4:17 மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது என்ற சொல்லோடு ஊழியத்தை தொடங்கி ஏராளமான காரியங்களை அவர் கற்றுக் கொடுத்திருக்கிறதை பார்க்க முடியும். எனவே மனிதன் அழிந்து போகாதபடி அழியாத வாழ்வு, அழியாத இடத்துக்கு போவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்கிற காரியத்தை கூட கிறிஸ்தவம் போதிக்கிறதை பார்க்க முடியும். இன்னும் ஆறாவது இன்னொரு வார்த்தையை நான் சொல்வேனானால், ஒரு குடும்பத்தில் கணவன், மனைவி, பிள்ளைகள் எல்லாமே போதிக்கிறது, நான் இல்லை என்று சொல்லவில்லை. எல்லா மதங்களும் எல்லா வழிமுறைகளும் ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் கற்றுக் கொடுக்கிறாங்க. ஆனா நீங்க ஆராய்ந்து பார்த்தால் இந்த பரிசுத்த வேதம், இந்த பரிசுத்த வேதத்தில் சொல்லப்பட்ட காரியங்களை நீங்கள் பார்த்தால் தெளிவாக ஒரு கணவன் எப்படி இருக்க வேண்டும், கணவன் நல்ல நெறிமுறையோடு வாழ வேண்டும் என்றும், ஒரு மனைவி எப்படி இருக்க வேண்டும், மனைவிக்கு குறித்ததான தெளிவான காரியங்கள், பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும், அதை குறித்த காரியம். அது மட்டுமா, இந்த உலகத்தில் அரசாங்கம் எப்படி இருக்க வேண்டும், ஆளுகை செய்கிறவர்கள் எப்படி இருக்க வேண்டும், பணம் படைத்தவர்கள் எப்படி இருக்க வேண்டும், மற்ற ஏழைகள் எப்படி இருக்க வேண்டும், இப்படி ஏராளமான காரியங்களை கிறிஸ்தவம் போதிக்கிறது. போதிக்கிறதும் ஈஸியா இருக்கு, படிப்பதும் நல்லா இருக்கு, கேட்க கூட நல்லா இருக்கு. ஆனால் இதை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்து கவனம் செலுத்தி எது நல்லது எது கெட்டது என்று பிடித்து கொண்டு, மற்றவர்கள் சொல்லுகிறார்கள் நல்லதுதான், உண்மைதான், மறுக்கவில்லை. ஆனால் இந்த கிறிஸ்தவம் சொல்லுகிறது என்ன நோக்கம்? மற்றவங்க சொல்லுகிறபடி இதை தப்பா நாம யோசிக்கிறோமே, இவங்க ஏதோ ஆதாயத்துக்காக பண்ணுகிறார்களா என்கிற எண்ணம் எல்லாம் வரலாம். அப்படி வந்தால் அதை தவிர்த்து, இது மதமாற்றமும் அல்ல, இது குழப்பத்திற்கு வழியும் அல்ல, இது தீமைக்கு காரணமும் அல்ல. ஒரு மனிதன் எதற்காக உலகத்திலே பிறந்தான், அந்த பிறப்பின் காரியம் அர்த்தம் இருக்க வேண்டும் அல்லவா? அந்த அர்த்தத்தோடு வாழ்ந்து, ஒரு மனிதன் இந்த உலகத்தில் நிரந்தரமாய் வாழப்போவதல்ல, பிறந்தவன் ஒரு நாளில் மரிக்கப் போகிறான். மரணத்திற்குள்ளாக தெளிவோடு வாழ்ந்து ஒரு கூட்டத்தை தெளிவுபடுத்தி நல்லவர்களாய் நல்வழியில் இருக்க வேண்டும் என்கிற காரியத்தை இந்த கிறிஸ்தவம், கிறிஸ்தவ வேதம் போதிக்கிறதினால் இந்த துவக்கமாக இந்த வார்த்தைகளை கேட்கிற நீங்களும் தெளிவடைய, புரிந்து கொள்ள, இன்னும் மற்றவர்களுக்குள்ளும் நல்ல விழிப்புணர்வோடு வாழ போதகரின் முயற்சியில் நீங்களும் இணைந்து செயல்பட உங்கள் வாழ்க்கையை காத்துக்கொள்ள வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.